sengeeraiporiyal எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. நாம் கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு நல்லா வணக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. காரத்துக்கு நம்ம வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். வரமிளகா போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ செங்கீரையை நல்லா அலாசி கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். செங்கீரையை நல்லா இளம் தண்டெல்லாம் தண்டையும் சேர்ந்து வெட்டி போடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. செங்கீரையை நல்லா ஒரு குண்டால நிறையா தண்ணி பிடிச்சி மொதல் கீரையை நல்லா ஊற வச்சுருங்க. அதில் இருக்கிற மண்ணெல்லாம் கீழே இறங்கிக்கும். அதுக்கப்புறம் நல்லா அலாசி கீரையை கட் பண்ணிக்கோங்க. கீரையில் மண் நிறையா இருக்குது செங்கீரையில். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிங்கனாவே கீரையில் தண்ணி விடும். இல்லை, ஏற்கனவே கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்குது. நம்ம லேசாக தண்ணி மட்டும் தெளிச்சு விட்டு லோ ஃப்ளேமில் மூடி வைங்க. கப்புன்னு வெந்துடும். கீரை நல்லா வெந்துருச்சு. தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதும் தேங்காய் திருவி போட்டு இறக்கிக்கலாம். இப்போ அடுப்பை லைட்டாக தூக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் போட்டுக்கலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டதும் ஒரு ரெண்டு பரட்டிலேயே ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த ஒரு பொரியலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொரியல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.